கோவை காந்திபுரத்தில் மனைவியை அரிவாளால் வெட்டிக் கொன்று சடலத்தின் அருகே கால் மேல் கால் போட்டு அமர்ந்து செல்ஃபி எடுத்து அதனை துரோகத்திற்கு சம்பளம் மரணம் என்ற வரிகளுடன் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைத்த கணவன் பாலமுருகனை போலீசார் கைது செய்தனர். குடும்பத்தை விட்டு விலகி மகளிர் விடுதியில் தங்கி வேலை செய்து வந்த மனைவி ஸ்ரீபிரியா தனது உறவினர் ஒருவருடன் திருமணத்தை மீறிய உறவில் இருந்ததாகவும் தன்னுடன் சேர்ந்து மீண்டும் வாழ மறுத்ததாலும் கொலை செய்ததாக பாலமுருகன் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.